என்னடி இவ்வளவு அவசரம்? இளவரசி, நமது வீரமணிக்கு வள்ளுவன் குன்றத்திலே மாபெரும் தோல்வி, மகத்தான தோல்வி. அப்படியா? இங்க வா.
தம்பி, எதிர்பாராத ஒரு போராட்டத்தில் நாம் இருவருமே திடீரென்று சேர்ந்து சாகும்படி நேரிட்டு விட்டால் அதன் பிறகு இந்த சிலை இருக்குமிடமே உலகத்திற்கு தெரியாமல் போய்விடும். அதனால் இந்த ரகசியத்தை இன்னொருவருக்கும் சொல்லி வைக்கலாமா?
வேண்டாம் அண்ணா, இந்த சிலையை பற்றிய முழு பொறுப்பும் நம்மிடமே இருக்கட்டும். தாங்கள் நினைப்பது போல் எதிர்பாராமல் எந்தவித போராட்டமும் வந்துவிடாது. அப்படியே வந்தாலும் அந்த போராட்டத்தில் நான் தான் சாவேனே தவிர தங்களை சாகவிட மாட்டேன் அண்ணா.
தம்பி, அண்ணா, தம்பி, நம்முடைய சகோதர பாசம் தாய்நாட்டு பாசத்தை வளர்க்கட்டும்.
ஒப்புவிக்க வேண்டும் என்றும் இறுதியாக ஒரு உத்தரவு அனுப்பினார்.
அனுப்பிய உத்தரவுக்கு அவர்கள் அளித்த பதில் இதோ இருக்கிறதே. எங்கள் பகுதியும் உங்கள் சமஸ்தானத்திற்கு உட்பட்டதுதான் என்று கூறுகிறீர்களே, அப்படி இருக்கும்போது சிலை எங்கே இருந்தால் என்ன, இங்கேதான் இருக்கட்டுமே என்று அந்த தங்கதுரை எழுதியிருக்கிறான்.
அதுவும் நியாயமாகத்தான் தெரிகிறது.
திருமேனி,
இல்லையப்பா, ஊரின் பெயரோ வள்ளுவன் குன்றம், சிலையோ வள்ளுவர் சிலை. உரிமை அவர்களுக்குத்தான் அதிகமாயிருப்பதாக.
திருமேனி, அறநெறி பேசுவதற்கு உன்னை அழைக்கவில்லை, ஐந்தாம் படை வேலைக்கு அழைத்திருக்கிறேன்.
ஆணையை நிறைவேற்ற நானும் காத்திருக்கிறேன். இடையில் நீங்கள் ஆலோசித்து பார்ப்பதற்காக இரண்டொன்று சொன்னேன், மன்னிக்கவும்.
தம்பி, கண்ணை மூடிக்கொண்டு கிணற்றிலே விடு என்று கட்டளையிட்டாலும் நீ மறுக்க மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். பெற்ற மகனால் உனக்கு பெருமை இல்லை, இந்தா ஒரு வீரமகன் என்று தெய்வம் எனக்கு வழியிலே கொடுத்த வரப்பிரசாதம் அல்லவா நீ? மலைநாட்டு திருவிழா கூட்டத்திலே பச்சிளம் பாலகனாக உன்னை கண்டெடுத்த போது உன் கண்களிலே தோன்றிய ஒளி என்னை மயக்கிற்று. அதே ஒளிதான் இன்றைக்கும் எனக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது. நீ எந்த காரியத்திலும் தோற்றிட மாட்டாய், இந்த வளர்ப்பு தந்தையின் சொல்லையும் மீற மாட்டாய்.
அப்பா, அடிக்கடி வளர்ப்பு மகன் வளர்ப்பு தந்தை என்ற வார்த்தைகளை கூறி என்னை வாட்டாதீர்கள். என்னை பெற்ற தாயும் தந்தையும் இருக்கிறார்களோ இறந்து விட்டார்களோ அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. நீங்கள் தான் என் தாயும் தந்தையும்.
மகனே, எவ்வளவு இன்பமாக இருக்கிறது இதை கேட்க. இதைவிட இன்பம் பெறவேன். அந்த சிலை இருக்கும் இடத்தை நீ கண்டுபிடித்து விட்டாய்.
எப்படியும் கண்டுபிடித்தே தீருவேன்.
சபாஷ் சபாஷ் திருமேனி, உடனே புறப்படு. வள்ளுவன் குன்றம் போ. நமது பகைவர்களோடு உருவாடும். அடுத்து கிடக்கும் படலத்தை அழகாக நிறைவேற்று.
வேலை பண்ண தங்கண்ண, துரண்ண, காத்தியண்ண, எல்லாரும் சீக்கிரம் ஓடி வாங்க. இங்க யாரோ அடிபட்டு கிடக்குறாங்க. சீக்கிரம் வாங்கண்ணா.
அங்க கண்ணி, என்ன யாருது?
தண்ணி கொண்டு வா சீக்கிரம்.
தெரியவில்லை அண்ணா, பாவம் பலமான அடிபட்டு இருக்கிறது. வலியன்கோடு ஆட்கள் இவரை துரத்தி வந்து தாக்கினார்கள். நாங்கள் விரட்டி வந்தோம். அதோ ஓடுகிறார்கள்.
யாரப்பா நீ? என்ன நடந்தது?
சொந்த ஊர் வலியங்கோடு. ஆனால் வலியங்கோட்டுக்கு நான் எதிரி. என் தந்தை வரி கொடுக்க மறுத்தார் என்று அநியாயமாக தண்டித்துக் கொண்டு விட்டார்கள். அதற்கு பழி தீர்த்துக் கொள்ள திவானிடம் சென்றேன். அதன் விளைவுதான் இந்த வேதனை.
வஞ்சக வலியன் கோட்டு ஆட்சி சக்கரம் என்றைக்குத்தான் ஒருங்கி சிதறுமோ தெரியவில்லை.
ஆத்திரப்படாதே தம்பி, அக்கிரமக்காரர்களுக்கு அழிவு மெதுவாகத்தான் வரும். ஆனால் திடீரென்று வந்த தலைவனே, உன் தந்தையை கொண்ட கரங்களை ஒதியமிலார் போல் ஒடித்திரைய ஒரு நாள் வரத்தான் போகிறது. கவலைப்படாதே, எங்களோடு வா.
உங்கள் இருதயத்தில் இந்த ஏழைக்கு இடம் கிடைத்ததை எண்ணி எண்ணி மகிழ்கிறேன். ஆண்டவனே பார்த்து என்னை உங்களிடம் அனுப்பியிருக்கிறேன்.
வேங்க போய் சொல்றீங்க. ஆண்டவன் பார்த்து இவர் அனுப்புனாராம். அங்கே இருக்கண்டி தானே முதல்ல உங்களை பார்த்தா சொல்லிச்சுது.
வாங்க மாமா, வாங்க.
என்னப்பா சாப்பாட்டு வேளையிலே ஒரே சிரிப்பு?
ஒண்ணுமில்ல மாமா.
ஒண்ணுமில்ல தாத்தா, நம்ம வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட உரையாடிக்கிட்டு இருந்தோம்.
யாரது?
இவர்தான் மாமா. வயற்காட்டில் இருந்து நாங்கள் திரும்பி வரும் வழியில்.
ஓ, தெரியும் தெரியும். எல்லாம் உன் தங்கை ஆதியோடந்தமாக கூறிவிட்டார்.
திருமேனி, இவர் என்னுடைய மாமனார்.
வணக்கம்.
வாழ்க.
செல்லையா என்று பெயர்.
செல்லையா என்று வீடு சொல்லிவிட்டது, வாய்யா என்று காடு அழைக்கவில்லை, அவ்வளவுதான்.
அதற்குள் என்ன, உங்களை போன்ற பெரியவர்கள் இன்னும் எவ்வளவோ நல்ல காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது இந்த உலகத்திற்கு.
<laughs> இதோ சிங்கக்குட்டிகள் மாதிரி நீங்கள் இருக்கிறீர்கள் தங்க தாய் நாட்டை காப்பாற்ற. நான் எதற்கு இனிமேல் கிழப்புலி கிழப்புலி?
அப்பா, இலை போட்டமா சாப்பிடுறீங்களா?
வேண்டாம்மா.
பசும்பாலாவது சாப்பிடுங்கப்பா.
அவரு கொடுக்காதீங்க, என்கிட்ட கொடுங்க. நான் வளர்றவன் என்ன கவனிக்காம ஒரு வயசானவர்.
ஏண்டா சிங்கமுத்து, ஏன் தடுக்கிறாய்? நான் என்ன பால் சாப்பிட்ட வீட்டிற்கு பாதகமா நினைக்கப் போகிறேன்? அவன் கிடக்கிறான் குறும்பன். உடம்மா இங்கே.
என்னவோ நீங்க சாப்பிடலன்னா நான் குடிக்கலான்னு பார்த்தேன். சே யாரு முகத்துல முழிச்சேனோ தெரியல.
உனக்கு பால் தானே வேண்டும்?
ஆமா,
இந்தா திருக்குறள். இதிலே அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் மூன்று பாலும் இருக்கிறது. உன் ஆசை தீர குடி.
இப்பால் தான் கொடுப்பீங்களா? கையில இருக்கிற அப்பால்
அப்பால் அப்புறம் சாப்பிடலாம், இப்போ சும்மா.
ஏன் நீ திருமேனி பார்த்ததும் என்னடி நினைச்ச?
ஐயோ பாவம், பொழைப்பாரோ பொழைக்க மாட்டாரோன்னு நினைச்சேன்.
நீ என்னடி நினைச்ச?
யார் பெத்த பிள்ளையோ ஊரார்கிட்ட இப்படி உதப்படுதேன்னு நினைச்ச.
நீ
நல்ல மனுஷன்னு நினைச்சேன்.
அங்கே இருக்க நீ அவரை பார்த்ததும் நீ என்ன நினைச்ச?
போடி, நான் ஒண்ணும் நினைக்கல.
நிஜமாவா?
நிஜமாத்தா.
ஏ சந்திரா, அவர் பேர் என்ன சொல்லு?
திருமேனி.
கமலா, நீ சொல்லு.
திருமேனி. திருமேனி.
அங்கே இருக்க நீ அவர் பேரை நீ சொல்லு. பேர் சொல்ல மாட்டியா?
போதும் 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 போதும், நான் கையை கழுவிட்டேன். ரொம்ப நன்றி.
கவனிக்கல.
என்ன ஏன் இப்படி எல்லாம் கவனிக்கலன்னு? கண்ணு இருக்குது கவனிக்கிறோம், சரிதான் விடுங்க.
இல்ல, நான் வந்து
இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, கையை கழுவுங்க கையை கழுவுங்க. ஓஹோ, உங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
இல்ல.